இன்றைய தியானம்: நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 23:18. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? மாதத்தின் முதல் நாள் கர்த்தருடைய நாளா வந்திருக்கு. இந்த நாளில நம்ம எல்லாருமே Church உக்கு கடந்து சென்று இந்த மாதத்தை அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு, நம்ம குடும்பத்தை ஒப்பு கொடுத்துட்டு, நம்ம பிள்ளைங்களை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய வேலையை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய தொழிலை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய தேசத்தை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய ஊழியர்களை ஒப்பு கொடுத்துட்டு, நம்முடைய சபைகளை ஒப்பு கொடுத்துட்டு, அப்பா நீங்க இந்த மாதத்துல எங்களுக்குன்னு வச்சிருக்கிற வாக்குத்தத்த வசனத்தை பிட்டு தாரும், சபைகளை ஆசீர்வதியும், விசுவாச மக்களை ஆசீர்வதியும் சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, Church உக்கு போறதுக்கு முன்னால இந்த மாதத்தின் முதல் நாள்ல கர்த்தர் எனக்கு கொடுத்தார், உங்களுக்கு எல்லாம் சொல்லும்படிக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே இந்த சத்தத்தை கேட்கிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, என்ன வார்த்தை கர்த்தர் கொடுப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? நிச்சயமாகவே முடிவு உண்டு. மாதத்தின் முதல் நாள் அதிகாலையிலே கர்த்தர் உங்க வீட்டை தேடி வந்து உங்ககிட்ட சொல்றாரு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்க என்ன முடிவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? படிக்கிற பிள்ளைங்க, வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைங்க, திருமணத்துக்காக இருக்கிற பிள்ளைங்க, பிஸ்னஸ்க்காக, என்ன ஊழியத்துக்காக, இன்னும் வேற என்ன காரியத்துக்காக, நீங்க சின்ன காரியமோ பெரிய காரியமோ எதுக்காக நீங்க ஆவலோடு கூட ஆண்டவரே இந்த 6வது மாதத்திலே ஆகலே என்ன ஆசீர்வதிங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, உங்களை தேடி வந்து கர்த்தர் சொல்றார், மகளே மகனே, நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்களுக்கு முடிவு உண்டு. அந்த முடிவு எப்படி இருக்கும் தெரியுமா? எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல கர்த்தர் சொல்றார், எரேமியா தீர்க்கதரிசியின் மூலமா, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க? அந்த முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். யார் சொல்றார்? கர்த்தர் சொல்றார். எனக்கு கர்த்தர் சொல்றார், நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவை எனக்கு கொடுக்கும்படிக்கு என் பேரில் என் தேவன் நினைவாயிருக்கிறார். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. இந்த வார்த்தை தான் உங்களுக்கு சொல்ல சொல்றார். இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு கர்த்தர் உங்க பேர்ல நினைச்சிருக்கிற நினைவுகளை அறிவேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்றார். அவைகள் தீமைக்கு அல்ல சகோதரனே, தீமைக்கு அல்ல சகோதரியே, தீமைக்கு அல்ல மகளே மகனே, தீமைக்காக நான் எதையும் கொடுக்க மாட்டேன், நன்மைக்காகத்தான், அது சமாதானத்துக்கு ஏதுவானதா தான் நான் கொடுப்பேன்னு சொல்றாரு. சந்தோஷமா இருக்கிறீங்களா? 5 மாதம் நீங்க சமாதானத்தை இழந்து போயிருக்கிறீங்களா? நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவு உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கலையா? உங்க வாழ்க்கையே ரொம்ப சோர்ந்து போயிருக்கா?
ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த மாதத்துல சமாதானத்துக்கு ஏதுவான முடிவை நான் கொடுக்க போகிறேன். சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 37ஆம் வசனத்திலே தாவீது எழுதுகிற ஒரு வார்த்தையை தயவு செய்து வாசித்து பாருங்கள். நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். இந்த மாதம் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவு அது சமாதானமான முடிவா கொடுக்கணும்னா, நான் உத்தமனாய் உத்தமளாய் செம்மையானவனாய் செம்மையானவளாய் நான் இருக்கணும் ஆண்டவரே. பிரியமானவர்களே, அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே ஒரு கண்டிஷனோடு கூட தான், நிபந்தனையோடு கூடிய ஆசீர்வாதம். மகளே, நீ எதிர்பார்த்திருக்கிறது நிச்சயமா அந்த முடிவை உனக்கு நான் கொடுப்பேன். நீ உத்தமனா இருப்பியா? நீ செம்மையானவளா இருப்பியா? செம்மையானவனா இருக்க நான் அர்ப்பணிக்கிறேன்னு ஒப்பு கொடுத்துட்டோம்னா பிரியமானவர்களே, சமாதானமான முடிவை தான் நமக்கு தருவார். நிச்சயமா சமாதானமான முடிவு தான் பிரியமானவர்களே. உங்க நம்பிக்கை வீண் போகாது. நீதிமொழிகள் 24:14 நம்ம சாலமோன் ஞானி அதைத்தான் எழுதி வச்சிருக்கார். கடைசி வார்த்தையை பாருங்க, உன் நம்பிக்கை வீண் போகாது. முன்பாகத்துல அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும், அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும், உன் நம்பிக்கை வீண் போகாது. தேவ ஞானம் நமக்கு வேணும், நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது பிரியமானவர்களே. நீங்க கர்த்தர் மேல மட்டும் நம்பிக்கை வச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்பொழுது, ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். விட்டு விடாதீங்க. உங்களுக்குள்ள கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த தைரியத்தை நீங்க தயவு செய்து இழந்துராதீங்க, நீங்க அதை விட்டுறாதீங்க. சங்கீதக்காரனாகிய தாவீது 9ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார், எளியவன் என்றைக்கு மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எளியவன், சிறுமைப்பட்டவன், இந்த லிஸ்ட்ல தான் நான் இருக்கிறேன்னு சொல்றீங்களா? உங்களை கர்த்தர் மறக்கலைன்னு சொல்றாரு. நீங்க கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறதுனால அந்த நம்பிக்கை உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தாதுன்னு கர்த்தர் சொல்றார். நிச்சயமா உங்களை வெட்கப்படுத்தாது. நீங்க கர்த்தர் மேல மட்டும் நம்பிக்கை வச்சுட்டு அவருக்கு பிரியமானவனா பிரியமானவளா நீதிமானா உத்தமனா வாழ அர்ப்பணிங்க. ரோமருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 21, 22 ஆகிய வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், இப்பொழுது உங்களுக்கு வெட்கமாய் தோன்றுகிற காரியங்களினாலே அக்காலத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைத்தது? அவைகளின் முடிவு மரணமே. இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகள் ஆனதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன். முடிவு என்னென்ன முடிவை பார்த்தோம்? சமாதானம்ன்ற முடிவை ஆண்டவர் நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறத உங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னார்.
ஞானத்தோடு கூட நீங்க காத்திருப்பீங்கன்னா அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாதுன்னு சொன்னார். அது மாத்திரமல்ல பிரியமானவளே, நீங்க சிறுமைப்பட்டிருக்கிறேன், எளிமையானவளாய் எளிமையானவனாய் இருக்கிறேன் அப்படின்னு கவலைப்படுறீங்களா, உங்களை நான் கைவிட மாட்டேன்னு சொன்னாரு. அது மாத்திரமல்ல, உங்க நம்பிக்கை உங்களை ஒருபோதும் வெட்கப்படுத்தாதுன்னு சொன்னாரு. நீங்க வச்சிருக்கிற அந்த தைரியத்தை தயவு செய்து விட்டு விடாதீங்கன்னு சொல்றாரு. முடிவுல கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னா, நீங்க நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வீர்கள், நீங்க பரிசுத்தமாகுதலை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மாதத்துல நாம கர்த்தருக்கு பிரியமா வாழும் பொழுது, நீதிமானாய் உத்தமனாய் செம்மையானவர்களாய் வாழும்போது நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த நாள் கர்த்தருடைய ஆராதனைக்கு போவதற்கு முன்பதாக இந்த வாக்குத்தத்த வசனத்தை வைத்து என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நீதிமொழிகள் 23:18 படி இந்த மாதம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த வார்த்தையை கர்த்தர் நீர் அப்படியே ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேற்றுவீராக. அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற முடிவு எரேமியா 29:11 படி சமாதானமாய் முடித்து தாரும் ஆண்டவரே. தயவு செய்து ஆண்டவரே, அவர்கள் உம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், அந்த நம்பிக்கை அவர்கள் வெட்கப்படுத்தாதபடிக்கு காத்துக்கொள்ள ஆண்டவரே. அவர்களுக்கு ஆண்டவரே நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும் பாக்கியத்தை தாரும் ஆண்டவரே. அவர்களுக்கு இந்த மாதத்தில் பரிசுத்தத்தை கர்த்தர் நீர் ஆண்டவரே ஆசீர்வாதமாய் அவர்கள் அனுபவிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. உம்முடைய ஞானத்தினால் திருப்தி ஆக்குவீராக. விசேஷமாய் உலகம் அனைத்திலும் இந்திய தேசத்தில் தமிழகத்தில் நடைபெறப் போகிற திருச்சபைகளுக்கு கர்த்தர் வருவீராக. பாடல், ஆராதனை, சாட்சி, அறிவிப்பு, காணிக்கை, தேவ செய்தி, திருவிருந்து பகுதி, கடைசி ஆசீர்வாதம், தனிஜபம், எல்லா பகுதியிலும் உம்முடைய நிறைவை ஒவ்வொரு சபையை அனுபவிக்க உதவி செய்யும். ஊழியர்கள் மூலமாய் வாக்குத்தத்த வசனங்களை கொடுக்கும் பொழுது அவைகள் அப்படியே ஆமென்றும் ஆமென் என்றும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவேறப் போகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. விசேஷமா இந்த மாதத்துல ஒவ்வொருவருடைய வருமானத்தை ஆசீர்வதியும், உடைய தேவைகளை சந்தியும். பிள்ளைகளுக்காக, படிப்புக்காக, ஃபீஸுக்காக ஆண்டவரே, யூனிஃபார்முக்காக, மற்ற ஆண்டவரே காரியங்களுக்காக, என்னென்ன காரியங்களுக்காக எதிர்பார்க்குறாங்களோ இயேசுவே, அது ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், ஆண்டவரே என்ன காரியத்துக்காக உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே பணத்துக்காக காத்துட்ருக்காங்களோ அது எல்லாவற்றையும் கர்த்தர் அவங்களுக்கு கைகூடி வர பண்ணுங்க, கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.